லாங்கர் லுமினா, நெல்லிக்குப்பம் ரோட், கூடுவாஞ்சேரி ஜங்ஷன்லேருந்து எக்ஸாக்டாக த்ரீ கிலோமீட்டர்ஸ்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
விழுப்புரம் மாவட்டம் கெட்டப்பாக்கத்துவேலி கிராமத்தில் புயல் மழையால் ஏரி உடைந்து ஊருக்குள் தண்ணீர் புகுந்தது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேமுதிக பொருளாளர் நல உதவிகள் வழங்கினார்.
இப்போ நீங்களே இங்க பாக்குறீங்க, இது வந்து கொட்டப்பாக்கம் வேலி அப்படின்னு சொல்லி ஒரு கிராமம். இங்க இருக்கிற ஏரி ஃபுல்லாகி இந்த கிராமமே ரெண்டு நாளா தண்ணியில மூழ்கி இருக்கு. அந்த அளவு வந்து இங்க மோசமான ஒரு நிலைமை. இதுக்கு காரணம் என்ன? இங்க இருக்கிற ஏரி கரையை வந்து இது வரைக்கும் பலப்படுத்தல. எல்லா இடத்துலயும் முள்வேலிகளும் முள் செடிகளும் வந்து தண்ணி போறதுக்கு இடம் இல்லை. அதே மாதிரி இது வந்து வடிகால் வசதிக்கு இடம் இல்லை. அப்போ ஆட்டோமேட்டிக்காக கிராமத்துக்குள்ளேயும் வீட்டுக்குள்ளேயும் தண்ணி வரகுன்ற ஒரு நிலைமை இருக்கு. இதுதான் நாங்கள் வந்து ஏறக்குறைய இந்த ஆட்சி வந்ததுலேருந்தே நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு டிசம்பர் மாதம் வரும்போதும் மழை வருது. இந்த அரசு உடனடியாக கவனம் செலுத்தி மக்களுக்கு இந்த இன்னல்ல இருந்து காப்பாற்றணும்னு சற்றேறக்குறைய ஒரு வருஷமா நான் தொடர்ந்து அத்தனை பிரஸ் மீட்லையும் பேசிக்கிட்டு இருக்கேன், அறிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். யார் எது கேட்டாலும் உடனே முதலமைச்சர் என்ன சொல்றாரு? எவ்வளோ பெரிய மழை வந்தாலும் வெள்ளம் வந்தாலும் அதை நாங்கள் வந்து சமாளிப்போம் சமாளிப்போம்னு சொல்றாரு. என்ன சமாளிச்சிருக்காரு? இன்னைக்கு இத்தனை ஜனங்க பாருங்க, நீங்க எல்லாரும் இது பிரஸ் பீப்புள் அரசு கவனத்துக்கு கொண்டு போகணும். இப்போ இப்போ முதலமைச்சர் இங்க விழுப்புரம் மாவட்டத்துக்கு வந்திருக்காரு, சந்தோஷம். ஆனா இன்னைக்கு நாங்க ஆளுங்கட்சியும் இல்லை எதிர்கட்சியும் இல்லை, இருந்தாலும் எங்க கட்சி நிர்வாகிகள், எங்க மாவட்ட செயலாளர் வெங்கடேஷ், எங்க கிளை செயலாளர், எங்களுடைய ஒன்றிய நகரம் பேரூர் அத்தனை பேரும் நிர்வாகிகள், தொண்டர்கள் அவங்க சொந்த உழைப்புல சம்பாரிச்ச காசை இன்னைக்கு மக்களுக்கு இன்னைக்கு நாங்க உதவி பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு அஞ்சு பத்து வீடு இங்க வந்து இடிஞ்சிருக்கு. அந்த வீடெல்லாம் நான் நேரடியா போய் பார்த்தேன். ரொம்ப ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்குங்க. எந்த விதமான திட்டமிடலோ தொலைநோக்கு பார்வையோடு மக்களை இந்த இன்னல்ல இருந்து காப்பாத்துகின்ற எந்த ஒரு திட்டமும் இன்னைக்கு திமுக அரசு செய்யலைன்றதுதான் என்னுடைய உண்மையான கோபம். நிச்சயமாக இதெல்லாம் வந்து மாறணும். வெறும் வாயில வார்த்தை ஜாலங்கள்ல வந்து மக்களை ஏமாற்ற முடியாது. அவங்க எங்கேயோ ஒரு ரூம்ல உட்காந்துக்கிட்டு பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வர்றாரு, மெயின் ரோட்லயே போறாரு. அப்ப இந்த மாதிரி உள்ள வந்தா தானே மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு தெரியும். ஆனா இன்னைக்கு வந்து இது தவறான ஒரு விஷயம். இதெல்லாம் சரி செய்யாத ஒரு அரசு சட்டம் ஒழுங்கு, டாஸ்மாக்கு, போதை, வேலை இல்லை, இதில் தான் இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கு. எங்கே பார்த்தாலும் கனிம வள கொள்ளை, இன்னைக்கு லஞ்சம், ஊழல், இதில் தான் தமிழ் இந்த அரசு நிற்கிதே ஒழிய உண்மையில் வாக்களித்த மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை இதுவரைக்கும் நிறைவேற்றலை என்பது தெள்ள தெளிவாக இங்க மக்களையும் இந்த கிராமங்களையும் பார்க்கும்போது தெரிகிறது. இது அத்தனையும் மக்கள் சார்பாக இந்த அரசை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த நிலை மாறணும் உறுதியாக. இன்னும் ஒன்றரை வருஷம் தான் இருக்கு உங்க ஆட்சி முடிய. ஏதாவது மக்களுக்கு நல்லது செய்ய பாருங்க. இல்லை என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயம் மக்கள் புரட்சி வந்து மிகப்பெரிய ஆட்சி மாற்றம் வரும் என்பதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. எப்ப பாரு வெறும் வாய்ஜாலங்களாலேயோ போட்டோ ஷூட்னாலேயோ விளம்பரத்தினாலேயோ மக்கள் கஷ்டம் தீந்துராதுங்க. உண்மையிலே திட்டமிடல், தொலைநோக்கு பார்வை எல்லாவற்றையும் அதிகாரிகள், ஆட்சியாளர்கள் வந்து திட்டமிட்டு இதை செயல்படுத்தணும். ஏன்னா இந்த டிசம்பர் மாதம் இதோ இந்த ரெண்டு நாள் மழை போயிடுச்சுன்னு நினைக்க வேண்டாம். இன்னும் இந்த டிசம்பர் மாதம் முடிகிற வரைக்கும் மழை இருக்கு. அட்லீஸ்ட் இப்பயாவது இந்த கும்பகர்ண தூக்கத்திலிருந்து திமுக விழி தெளிந்து மக்களுக்கு நிச்சயமாக காப்பாற்றணும்னு நான் கேட்டுக்கிறேன்.